இன்று நான் குழந்தைகள் வளர்ப்பை பற்றி க கதைக்கலாம்னு யோசிக்கிறேன். குழந்தைகள் வளர்ப்பில் கவனம் மிக அவசியமாகிறது. குழந்தைகள் வளர்ச்சி, பழக்க வழக்கம், மனநிலை, கற்கும் திறன் ஆகிய அனைத்தும் பெற்றோர் மற்றும் குடும்ப சூழலை பொறுத்து தான் உருவாகின்றது. குழந்தைகள் அன்பாகவும் பாதுகாப்பாகவும் நேசிக்கப்படுகிறார்கள் என்ற உணர்வு கிடைத்தாலே அவர்கள் நம்பிக்கையோடு வளர்வார்கள். தண்டனைகள் அல்லது ஒழுக்கம் பழக்கப்படுத்தும் போது நன்றாக புரி புரியும் வகையில் பழக்கப்படுத்த வேண்டும். குழந்தைகள் சொல்ல வரும் விடயங்களை மதிப்பு கொடுத்து கேட்கும் முக்கியத்துவம் பெற்றோர்களாகிய நமக்கு இருக்க வேண்டும். நல்ல சூழல், நல்ல நட்பு, தூய்மையான நேர்மையான உரையாடல்கள் குழந்தைகளின் நலனில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. குழந்தைகளுக்கு நிம்மதி, பாதுகாப்பு அவசியம். அவர்கள் பல விளையாட்டுகளின் மூலம் அவர்களது மூளை வளர்ச்சிக்கு உதவும். கதைகள் சொல்லிக் சொல்லிக் கொடுத்து, பாடல்கள் பாடி, கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் சொல்ல வேண்டும். அவர்களுக்கும் அழும்போது அவர்களது அழுகையை புறக்கணிக்காதீர்கள். சமூகத்தில் நண்பர்களோடு நல்ல உறவு பேணுவது சொல்லிக் கொடுக்க வேண்டும். தவறான பழக்க வழக்கங்கள், நண்பர்கள், படிப்பு, தொழில், வாழ்க்கை குறித்து ஆலோசனைகள் சொல்லித்தர வேண்டும். நண்பர்களாக இருந்து அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை நல்ல ஒரு விதத்தில் முயற்சிக்க வேண்டும். மொத்தத்தில் ஒவ்வொரு பருவத்திலும் அன்பு, கவனம், பொறுமை, நல்ல சூழல் இவைகள்தான் குழந்தைகளின் வளர்ப்பில் அத்தியாவசியமாகின்றது.